தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை நாளிதழில் இடம்பெற்றுள்ள செய்திகளை பார்ப்போம்.
அமெரிக்காவின் ஐம்பது சதவிகித வரி விதிப்பால் திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களான பல நகரங்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. ஒன்றிய அரசை கண்டித்து மத சார்பற்ற கூட்டணி தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து இன்று காலை திருப்பூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். இதில் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் கலந்து கொண்டு கண்டன உரையை ஆற்றியுள்ளார்.
பீகார் தலைநகர் பாட்னாவில் வாக்காளர் உரிமை பேரணி நிறைவு விழாவில் மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நான் வெளியிட்டுள்ள ஆதாரம் ஹைட்ரஜன் குண்டை போன்று வெடிக்கும், அதன் விளைவாக பாஜகவின் உண்மை முகம் முழு நாட்டிற்கும் தெரியும் என்றும் தெரிவித்துள்ளார். இப்பேரணியானது கடந்த பதினாலு நாட்கள் இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலும் சுமார் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் இப்பேரணியானது நடைபெற்றது.
கோவில் நிதி உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் நிலத்தில் கல்லூரி கட்ட மாணவர்களின் நலனுக்காக இந்த நிதியை பயன்படுத்தலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது.
போலி கடவுச்சீட்டு விசா வைத்திருந்தால் ஏழு ஆண்டு சிறை தண்டனை என்று உள்துறை அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் நிதேஷ்குமார் லியாஸ் அறிக்கை விடுத்துள்ளார்.
பூம்புகார் முதல் நாகப்பட்டினம் வரை கடலுக்கு அடியில் நடக்கும் ஆய்வுகளை மேற்கொள்ள ஒன்றிய அரசின் அனுமதியுடன் இம்மாதம் இரண்டாம் வாரம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் என இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது.
சபரிமலையில் இளம்பெண்களை அனுமதிக்கலாம் என்ற தேவசம் போர்டின் அறிக்கையில் மாற்றம் செய்வது குறித்து ஆலோசித்து உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று திருவாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் வெற்றி பயணம். ரூபாய் மூவாயிரத்து இருநூற்று ஒரு கோடி ரூபாய்க்கு முதலீடு ஈர்ப்பு, ஆறாயிரத்து இருநூற்றி ஐம்பது பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தலை சிறந்த மனிதநேயம். கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மூளைச்சாவு அடைந்த ஏழு வயது சிறுமியின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டுள்ளது.
இந்தியா பள்ளி குழந்தைகள் அல்ல, பெரிய நாடு. அதற்கு ட்ரம்ப் விதித்த ஐம்பது சதவிகித வரி விவேகமான கொள்கை கிடையாது என அமெரிக்க பத்திரிகையாளர் ரிக் சான்சேஸ் விமர்சனம் செய்துள்ளார்.
தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி ஒதுக்காதது ஏன் என்று ஒன்றிய அரசு பதிலளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
அமெரிக்காவின் ஐம்பது சதவிகித வரி விதிப்பால் Pepsi, Coca Cola, McDonald's, K F C உள்ளிட்ட அமெரிக்க தயாரிப்புகளை இந்தியர்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர்.
உக்ரைனில் மேனாள் நாடாளுமன்ற தலைவர் கொலை வழக்கில் ஒருவர் கைது.
தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இணைந்து நான்கு புதிய தொழிற்கல்வி படிப்புகளை அறிமுகம் செய்துள்ளது.
ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய ஸ்டெதஸ்கோப் இதய நோய்களை கண்டறியும் புதிய சாதனத்தை ஆய்வாளர்கள் உருவாக்கியுள்ளனர்.
திருச்சி சிறுகனூரில் ரூபாய் நூறு கோடி செலவில் அமைய உள்ள பெரியார் உலகத்திற்கு உரத்தநாடு தெற்கு ஒன்றிய dravidar kazhagam சார்பில் ரூபாய் பத்து லட்சம் நிதியளிப்பு பெருவிழா, சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை கொண்டாரம்பட்டில் நடைபெற உள்ளது. குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்தியாவிற்கு ட்ரம்ப் வருகை தர உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ட்ரம்பின் இந்திய பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்திய பயணம் ரத்து. குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இந்த ஆண்டு நவம்பர் மாதம் இந்தியாவிற்கு ட்ரம்ப் வருகை தர உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது ட்ரம்பின் இந்திய பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா இந்தியா இடையே வர்த்தக பிரச்சினை நீடிப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மராத்தா சமூகத்தை இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி சமூக ஆர்வலர் மனோஜ் ஜராங்கே மும்பையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இடஒதுக்கீடு விவகாரம் ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் வருகிறது. எனவே இந்த போராட்டத்திற்கு அத்துறையின் அமைச்சர் அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும் என்று சிவசேனா உத்தவ் பிரிவு மாநிலவை உறுப்பினர் சஞ்சய் ராவத் தெரிவித்தார்.
ஜெர்மனி தொழில்நுட்ப மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளால் எட்டு பள்ளிகள் எழுநூற்றி எழுபது பூங்காக்களில் மழைநீர் சேகரிக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
பள்ளிகளில் ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நான்கு ஆண்டுகள் வரை மாநிலத்தில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் எண்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அளித்திடும் தெலுங்கானா அரசின் முடிவுக்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது.
வரி விதிப்பு விவகாரத்தில் என்ன நடக்கிறது என்பதை இந்தியர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய மக்களின் பணத்தில் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்குவதன் மூலம் பிராமணர்கள் பயனடைகிறார்கள் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவரோ கருத்து தெரிவித்துள்ளார்.
மேலும் இது போன்ற ஏராளமான செய்திகள் இன்றைய விடுதலை நாளிதழில் இடம்பெற்றுள்ளது. வாசகர்கள் வாங்கி படிக்கவும். நன்றி, வணக்கம்.